அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும் மூன்றே வரிகள் கொண்ட தேவியின் மந்திரமாகும். இந்த மந்திரங்களை பார்ப்பதற்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடக்கூடிய காணொளிகள், மந்திரங்கள் உங்களை வந்தடையும். மேலும் முந்தைய மந்திரங்கள் எல்லாமே வந்து மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும் என்கிற ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இன்னையோட காணொளிக்குள்ளே போகலாம். நினைத்தது நிறைவேற காளிகாதேவியின் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை தினமும் பத்து முறை கூறி வழிபட்டு எக்காரியத்திலும் நீங்கள் ஈடுபட்டால் அக்காரியம் வெற்றி பெற வாய்ப்புண்டு. அதாவது நான் சொன்னது போல ஆத்மபூர்வமாக நீங்கள் இறைவனுக்கு எதையும் செய்யும் போது அந்த நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கும். அப்படியாப்பட்ட இந்த நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காளிகா மந்திரமாவது இதை நீங்கள் பத்து முறை சொல்லி எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி இந்த மந்திரத்தை நான் உங்களுக்காக பத்து முறை பாராயணம் செய்துள்ளேன். இதையே நீங்கள் பயன்படுத்தி எழுதி வைத்துக்கொண்டு மேலோட்டமாக படிக்கலாம். படித்து பழகி கொண்ட பிறகு காணொளியை இல்லாமல் நீங்கள் படித்து பழகி கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இது மூணே வரி உள்ள மந்திரம்தான். மனப்பாடம் செய்து கொண்டு தினமும் நீங்கள் பத்து முறை சொல்லிவிட்டு வெளியே சென்றீர்களானால் உங்களுடைய வெளியில் நீங்கள் பார்க்கக்கூடிய நல்ல கர்மங்கள், நல்ல காரியங்கள் வெற்றி பெற வாய்ப்புண்டு. இப்பொழுது அந்த மந்திரத்தை நாம் பார்க்கலாம். ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிதா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிதா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. ஓம் ஜயா சவீனயா ஜெயந்தி சாபராஜிதா குப்சிகா காளிகா சாஸ்திரி வீணா புஸ்தகதாரிணி. இதுவரை நினைத்தது நிறைவேற்றி வைக்கக்கூடிய அன்னையின் மந்திரத்தை கண்டோம். இந்த மந்திரங்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்புகின்றேன். பயிற்சி செய்து பாருங்கள். மீண்டும் நான் சொல்வது ஒன்றுதான், ஆத்மபூர்வமாக இறைவனை வழிபடுங்கள். கையில உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு தீபம், ஒரு புஷ்பம், ஒரு நீர் வைத்து இறைவனை ஆத்மபூர்வமாக வழிபட்டு உங்கள் கஷ்டங்களை குறைகளை சொல்லுங்கள். இறைவனிடம் உண்மையாக இருங்கள். வாழ்வில் உண்மையாக இருங்கள். சூழ்ச்சிகள் செய்யாதீர்கள். நம்ம என்ன பண்றோங்கிறது நமக்கு தான் தெரியும். நிஜமா இருக்கோமா இல்லையா வாழ்க்கையிலங்கிறது நமக்கு தான் தெரியும். அது இறைவனுக்கும் தெரியுங்கிறத மறந்துடாதீங்க. இதுவரை இந்த காணொளியில் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தேவியின் மந்திரத்தையும் கண்டோம். மேலும் வேறொரு தெய்வத்தின் மந்திரத்தோடு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். என்னோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்.